நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரேணுகாவோட புட்டு எல்லாத்தையும் அப்படியே சும்மா ஒரே அடியா வர எலும்பெல்லாம் கலத்தி அப்படியே சும்மா ஓட்ட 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 அடிச்சு ஓட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுட்டு இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவன் உண்மையான ரேணுகா இல்ல, அவ சுடரி அப்படின்ற விஷயம் உங்களுக்கு ஆல்ரெடி சந்தேகம் வந்துருச்சு. ஆனா அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் சந்தேகப்படவும் முடியல, சந்தேகப்படாம இருக்கவும் முடியல, தானே சந்தேகப்பட்டா அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னமே யோசிக்காம சிந்திக்காம மௌனத்தோடயே இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம சுடரி இருக்காங்களா, அவங்க வந்து எப்படியாவது லாக்கர் கீயை நம்ம ஆட்டியா போடணுன்றதுக்கோசரம் அலேக்கா என்ன கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு டிராமா உருவாக்கி அந்த டிராமால அவங்க தான் ஸ்கெட்ச் மாஸ்டரா இருக்காங்க. கரெக்டா ரவுடிங் எல்லாம் வராங்க. நம்ம மல்லி கூட ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியே வந்ததும் ரவுடிங் எல்லாம் குட்டு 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 குட்டுன்னு ஓடி வராங்க. அப்படியே சும்மா துப்பாக்கிங்கையும் டே தீபாவளி துப்பாக்கியை தூக்கி நண்டி இல்லடா எல்லாரும் குட்டிகளா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் ஓடி வந்து நம்ம ரேணுகாவை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல இருந்து தூரமா வந்து நம்ம தலைவன் அப்படியே சும்மா கதிரேசன் பார்த்துட்டு அம்மாடே ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. என்னடா இது, நம்ம ரேணுகாவுக்கு எப்படி இந்த அளவுக்கு ஒரு பக்கம் மூளை வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க தான் ரேணுகாவே இல்லையே சுடரி. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரேணுகா மேல உசுரே வச்சுன்னு இருக்காரு கதிரேசன். இந்த சமயத்துல நம்ம அசாத ரேணுகா என்ற என் மேல கை வச்சா அவருக்கு அப்படியே சும்மா துடி துடிச்சு போயிடுவாரு. அதுக்கப்புறம் லாக்கருக்கு என்ன சொத்தவே எடுத்து கொடுத்த எடுத்து கொடுக்க சொன்னாலும் கொடுப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பாசத்தோட இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லி இருக்காங்க. ஆனா நம்ம கதிரேசனோட கெட்ட பையன் சார் அந்த கதிரேசன் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிய காணும். கதிரேசன் யாரு, என்ன, எவர, லொட்டு லொசுக்கு இந்த இடத்துக்கு வரதுக்கு முன்னாடி எத்தனை பேரை அடிச்சு ஓரம் தள்ளி வந்திருக்காரு. அப்படிப்பட்ட கதிரேசனை அசால்ட்டா எடை போட்டு அசால்ட்டா அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் உருவிரலான நினைச்சுன்னு இருக்காங்க நம்ம சுடரி. நான் சுடரி இதெல்லாம் எல்லாமே ஒரு லிமிட் தான் ப்ரோ அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. கடத்தின்னு போயிடுறாங்க. அந்த சமயத்துல நம்ம கதிரேசனுக்கு ரொம்பவே க்ளோஸான ஆள் சந்திரகாந்தா மேடம். அவங்கள பத்தி சொல்லவே தேவையில்ல வார்த்தையால. ஏன்னா அவங்களோட பேச்சு நடக்கும் விதம் எல்லாமே ஒரு பக்கம் பர்ஃபெக்டா இருக்கும். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நேரா போறாங்க. போயிட்டு அமைதியா நிக்கிறாங்க. உடனே பாக்கணுமே நம்ம கதிரேசன் பார்வையாலே அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்றாரு. உடனே அதை கற்பூரம் மாதிரி புரிஞ்சுக்கிட்ட நம்ம தலைவி சந்திரகாந்தா சும்மா இருப்பலா. உடனே பாக்கணுமே போலீஸ் படையே கூட்டின அப்படியே சும்மா போடுறாங்க, நான் ரெடி தான் வர்றவா அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல அந்த திருட்டு பையன் கம்நாட்டி கடத்தி வச்சுக்கிறவன் எங்கடா நான் கண்டுபிடிக்கணும்ல, அதுக்கு என்ன பிளானா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவனே ஒரு பக்கம் ஃபோன் பண்ணி எனக்கு அந்த லாக்கருக்கு இந்த இடத்துல எட்டுன்னு தரணும், அப்படி நீ தரலன்னா அடுத்த செகண்டே மவனே உன்னோட பொண்ணை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் ஒட்டு கேட்டு இருந்தா நம்ம சந்திரகாந்தா அந்த இடத்த லொகேஷன் அப்படியே சும்மா ஜிபிஎஸ் மூலியமா கனெக்ட் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடுறாங்க. போயிட்டு எங்கடா எங்கடா எங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க உடனே பார்க்கணுமே சந்துல சிந்து படுற ரவுடிங்க எல்லாம் பாத்துறாங்க. அதே சமயத்துல நம்ம சுடர் எட்டி பார்த்துட்டோம், ஐயோ போலீஸ் வந்துட்டாங்க, டேய் எப்படியாவது தப்பிச்சு ஓடிடுங்களா, தப்பிச்சு எங்கேயாவது ஓடி விடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் துண்டக்கான துணியாக்கானு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப யாரா மாட்ட போறாங்க, யாரு மாட்டினாலும் கஞ்சி காசை போறது நம்ம சுடரிக்கு தான். உடனே பார்க்கணுமே சுடரிய கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் சுடரியை காப்பாத்துற மாதிரி உடனே ஐயோ நான் எங்க இருக்கேன், நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க ஆரம்பிக்கிறேன். அம்மா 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 எம்மா அம்மா அம்மா என்னம்மா பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம், ஆஸ்கர் அவார்டே உங்ககிட்ட தோத்துரும் போல இருக்குது, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பின்னறியாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல உடனே பாக்கணுமே நம்ம ரேணுகா என்னமே தெரியாது பப்பாளி பழம் மாதிரி சைலண்டா இருக்காங்க ஒரு பக்கம். அதே சமயத்தில் நம்ம கதிரேசன் வந்து அம்மாடி உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, உன்னை எப்படியோ சேஃபா காப்பாத்திட்டோமா, நீ இல்லாத நேரத்துல அப்படியே சும்மா என் பாட்டெல்லாம் அப்படியே சும்மா பக்கு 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 டுக்கு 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 நினைச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே பாக்கணுமே சொல்லியா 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 உன் வாயை உருட்டு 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 அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியா ரேணுகா வீட்டுக்கு வந்துட்டாங்களடா, கதிரேசனோட சொத்து டீட்டெயில்ஸ் எதுவுமே வெளியே போல இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆமாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சொத்து டீட்டெயில்ஸ் எதுவுமே வெளியே போல, இப்போதைக்கு எல்லாமே சேஃபா தான் இருக்கு. சுடரி உட்காந்து யோசிச்சுன்னு இருக்கா, எந்த பக்கம் போனாலும் நம்மளுக்கு பிரச்சனையே வந்துன்னு இருக்கு, இந்த பக்கம் போனா ஜோனு மலை, அந்த பக்கம் போனாலும் ஜோனு மலை, எங்க தாண்டா நான் போறது அப்படின்ற மாதிரி முழிச்சுன்னு இருக்காங்க நம்ம ரேணுகா. அதே சமயத்துல மல்லிக்கு கொஞ்சம் கொஞ்சமா டவுட் வருது, இந்த கிட்னாப் சீன் இவங்களே பண்ணியிருந்தாலும் பண்ணிருக்கலாமே, ஏன்னா அந்த சாவியை வந்து யாருக்கிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு பாத்துக்கலடா நம்ம மல்லி கிட்ட தாங்க. கரெக்டா அந்த குழந்தை எடுத்து விளையாண்டு அந்த சமயத்துல அவங்க அம்மா பார்த்துட்டு அந்த சாவி யாரோடதுன்னு கேட்டு போயிருக்காங்க. உடனே நம்ம மல்லி இருக்காங்களா அந்த சாவி எங்களோட தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி எட்டு போயிட்டு கதிரேசன் கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த சாவி ஹாஸ்பிட்டல் கிடைச்சுன்னு சொல்லிட்டு கதிரேசனுக்கு ஒரு பக்கம் லைட்டா சந்தேகம் வர ஆரம்பிக்குது, என்னடா நடக்குதுங்க என்னடா நடக்குது எதனா ஒண்ணு சொல்லுடா அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் குழப்பத்துக்கு மேல குழப்பமா போயின்னு இருக்கு. இந்த குழப்பங்கள்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. தீர்வே இல்லாத ஒரு பயணமா தான் இந்த குழப்பங்கள் எல்லாம் இருக்கு. இந்த குழப்பத்துக்கு நடுவில் இன்னும் வேற ஏதேனும் பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லைங்க, பிரச்சனை வரும். அதை எப்படி நாம எதிர்கொள்றோம், எந்த விதத்துல நாம எதிர்கொண்டு போறோம், அதை பொறுத்து தான் எல்லாமே ஒரு பக்கம் தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம். சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா இருக்காங்களா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஐயோ எங்க அம்மாவை இப்படி பண்ணிட்டாங்களே, ஐயோ எங்க அம்மாவை அப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபார்மன்ஸ் மேல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பின்னி பெடல் எடுக்கிறாங்க ஒரு பக்கம். சரி போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செம்ம டென்ஷன்ல இருக்காங்க ஒரு பக்கம். டென்ஷன் மேல டென்ஷன் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. என்னதான் சொன்னாலும் ஏதுதான் சொன்னாலும் எதுவுமே நான் ஏத்துக்க மாட்டேன், நான் செய்யறதான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சுன்னு இருக்காங்க. இந்த அடம்பிடிக்கிறது எல்லாமே ஒரு பக்கம் ஈஸி நம்ம வெண்பாக்கு. வெண்பாவை பொறுத்த வரைக்கும் செம்ம டெரர் பார்ட்டிங்க. அவங்க கிட்ட எல்லாம் பேச்சே கொடுக்க முடியாது, ஒரேடியே வீச்சு தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ்ல பின்னி பெடல் எடுக்கிறவங்க அவங்க கிட்ட நம்ம என்னத்த பேசுறத சொல்லுங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் இதே சமயத்துல நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து வெண்பா கிட்ட சொல்லி சொல்லி புரிய வச்சிருவாரு. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது வெண்பாவை கொஞ்சம் கொஞ்சமா கூல் பண்ணி இந்த விஷயத்துல வெண்பாவை நமக்கு அடி பண்ணிடுற மாதிரி பண்ணி வைக்கணும். ஏன்னா தான் பொண்ணு தான் கூடயே இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவரோட ஆசை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு கூட கூட நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.